AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். முதலில் இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு தரும் பொதுவான பலன்கள் என்ன என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டின் ராசி பலன்படி இந்த ஆண்டு சராசரியான ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக மார்ச் மாதம் வரை சனியின் சிறப்பு அருளால் பல்வேறு விஷயங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். இதற்கு பிறகு ஏழரை சனி ஆரம்பிப்பதால் சற்று பலவீனமாகத்தான் இருக்கிறது என்றாலும் வெளிநாடுகளுடன் தொடர்பு வைத்திருப்பவர்கள் மார்ச் மாதத்திற்கு பிறகும் நல்ல பலன்களை பெறலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் 2025ஆம் ஆண்டில் தொடங்கும் ஏழரை சனி இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரக்கூடும். எளிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் நன்மைகளும் உண்டு, அதுபோல் செலவுகளும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் மனம் ஆன்மீக பணியில் ஈடுபடும். மனதில் நல்ல மற்றும் நேர்மறை எண்ணங்கள் வரும். 2025ஆம் ஆண்டின் மேஷ ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்கும் எனலாம். மேஷ ராசி இளம் வயதினர்கள் தங்கள் வேலையில் அதிக மன அழுத்தத்தை உணர்வார்கள். மேலும் அதிக வேலை அழுத்தம் காரணமாக இந்த ஆண்டு சற்று குழப்பமும் நிம்மதியின்மையும் உண்டாக வாய்ப்பு உள்ளது. என்றாலும் தொழில் மற்றும் வேலையில் செலவுக்கு ஏற்ற வருவாய் இருக்கும். இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மே 14ஆம் தேதி நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு மேஷ ராசிக்காரர்களின் நிதிப்பக்கத்தை வலுவாக வைத்து இருக்க உதவுவார் என்று சொல்லலாம். இந்த ஆண்டு வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் கவனம் அவசியம். அதாவது மார்ச் மாதத்திற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சி ஆவதால் சிலருக்கு சிரமங்களை சனி பகவான் உருவாக்கலாம். இருப்பினும் தங்கள் பிறந்த இடம் அல்லது வீட்டை விட்டு விலகி சென்று தொழில் மற்றும் வணிகம் செய்பவர்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். மற்றவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். கவனம் அவசியம். மேலும் தொலைத்தொடர்பு துறைகள், கோரியர் சேவைகள் மற்றும் பயணம் தொடர்பான அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் மே மாதத்திற்கு பிறகும் நல்ல பலன்களை பெறுவார்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதங்களில் விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கடின உழைப்புக்கு எதிர்பார்த்த சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காதல் மற்றும் சுயதொழிலில் புதிய வாய்ப்புகள் மிக நன்றாக உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.
மேலும் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தின் வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் உறவுகளை பேணுவதும் முக்கியம். காதல் விவகாரங்களின் இந்த ஆண்டு ஓரளவு சுமாராகத்தான் இருக்கும் என்றாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகளை உருவாக்குவார். காதலில் இருப்பவர்களை திருமணம் செய்ய விரும்பினால் இந்த ஆண்டு குடும்ப உறுப்பினர்களின் ஒப்புதலை பெற முடியும். தனிமையில் இருப்பவர்கள் தங்களின் வாழ்க்கைத் துணையை அடையாளம் காணலாம். என்றாலும் மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேதுவால் உறவுகளில் சில சிரமங்களை உண்டாக வாய்ப்பு உள்ளது. எனவே திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறையும். இந்த ஆண்டின் ஆரம்பம் இவர்களுக்கு வாழ்க்கையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். இந்த மகிழ்ச்சி தொடர விட்டுக் கொடுக்கும் குணம் அவசியம். சிறு சிறு விஷயங்களுக்காக வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதம் ஏற்படலாம். மூன்றாம் நபர் தலையீட்டால் காதல் முறிவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அல்லது திருமண வாழ்க்கையில் நிம்மதி இன்மை இருக்கும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கவும். இந்த ஆண்டை பொறுத்தவரை காதலில் நம்பிக்கை மற்றும் விரக்தி இரண்டும் கலந்த கலவையாக இருக்கும். மேலும் இந்த ஆண்டை பொறுத்தவரை வாழ்க்கைத் துணையிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை பாருங்கள். நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நன்மை தரும் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு மேஷ ராசிக்காரர்களை வாழ்க்கையை சரியான பாதைக்கும் மேலும் சிலரை ஆன்மீக பாதைக்கும் அழைத்துச் செல்வார் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து மேஷ ராசிக்காரர்களின் நிதிநிலை என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் 2025ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் சேமிப்புகள் ஓரளவு பலவீனமாக இருக்கலாம் என்றாலும் வருமானத்திற்கு வாய்ப்பும் நன்றாக இருக்கும். எனவே ஆண்டு முழுவதும் நிலையான நிதிநிலையை பராமரிக்க முடியும். செலவுகள் அதிகமானாலும் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதிநிலை இருக்கும். இடம் இருப்பவர்கள் வீடு கட்ட விரும்பினால் முயற்சி செய்வதன் மூலம் அதைச் செய்ய முடியும். என்றாலும் புதிதாக எந்த ஒரு பெரிய சாதனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. பொதுவாக நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற விஷயங்களில் இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. எனவே கவனம் அவசியம். மேஷ ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு பொதுவாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குருவின் நிலை சாதகமாக இருப்பதால் இக்காலத்தில் படிப்பின் நிலை சிறப்பாக இருக்கும். இதற்குப் பிறகு வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கும் சுற்றுலா மற்றும் பயணம் தொடர்பான கல்வியை பெறும் மாணவர்களுக்கும் மாஸ்காம் அல்லது தொலைத்தொடர்பு தொடர்பான பாடங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். மேஷ ராசி பிறந்த மாணவர்களும் இந்த ஆண்டு அதிக ஈடுபாட்டுடன் படிக்க வேண்டும். மேலும் இவர்கள் ஏப்ரல் மாதத்திற்கு முன் உயர்கல்வி படிக்க முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் தொடர் முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் இவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். பெற்றோர்களின் கவனிப்பு கட்டாயம் இவர்களுக்கு தேவை. மேஷ ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஏழரை சனி ஆரம்பிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கட்டாயம் காட்ட வேண்டும். கால் சம்பந்தப்பட்ட வலிகள் வர வாய்ப்பு உள்ளது. இந்த வருடம் பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய வருடம் ஆகும்.
யோகா, தியானம், உடற்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். அடிக்கடி தலைவலி மற்றும் சைனஸ் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளதால் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இந்த வருட கடைசியில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதாவது மலச்சிக்கல், அஜீரணம் அல்லது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் அவசியம். குடும்பத்தினர் உடல் நலனிலும் மேஷம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய மருத்துவ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை அலட்சியம் செய்யாமல் மருத்துவரை அணுக வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள் அல்லது முதியோர் இல்லங்களுக்கு தொண்டுகள் புரியலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் அனுமனை வணங்க எதிர்மறை எண்ணங்கள் மறையும். இம்முடிந்த அளவு சிவப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை தோறும் லட்டுகளை பிரசாதமாக கொடுக்க தொழில் இருந்து வரும் அழுத்தம் குறையும். இங்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இதில் உங்களால் செய்ய முடிந்ததை மட்டும் செய்யலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். குழப்பம் வேண்டாம். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். நன்றி.